மாரியம்மன் கோயிலுக்கு சமையல் செய்யற ஒருத்தர், இங்க ஸ்ரீரங்கம் கோயில்ல சமையல் செய்யற ஒருத்தர் சம அளவு கிடையாது.
தான் போக முடியும்.
ஒரு இந்து என்பதற்காக சமையல் தெரிந்த இன்னொரு சமூகத்தவங்க யாரும் போயிட முடியாதுங்கிற ஒரு ரகசியம் அந்த மடப்பள்ளிக்குள்ளார பிரம்மமா பூட்டி கிடக்குது. மடப்பள்ளியில் செய்து கருவ கருவறைக்கு கொண்டு போகும்போது அதை மூடி கொண்டு போவாங்க. மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க கோயிலுக்குள்ள வரவங்க அதை பார்த்தாலே தீட்டாயிடும் என்பதற்காகத்தான். இப்ப ஆச்சாரமான பெண் வந்து சமையல் கடைக்கு போயிட்டாங்க அப்படின்னு இந்த படம் சொல்லுது. ஆச்சாரமான பெண்கள் தான் முடிவெட்டு நிலையம் வச்சிருக்காங்க. நிறைய ஆண்களே முடிவெட்டு கடைக்கு போறது தீட்டு அப்படிங்கிற சமூகத்துக்குள்ளார பெண்கள் போய் அந்த பியூட்டி பார்லருக்கு போய் ஹேர் கட் பண்ணிக்கிறது, முடி வெட்டிக்கிறது தீட்டுங்கிறதெல்லாம் தாண்டி அந்த கடையை நடத்துறதே வீட்டுக்குள் சமைப்பது என்பது வருமானத்துக்குரியது கிடையாது.
வீட்டுக்குள் இந்த மாதிரி
அன்பான அடிமைத்தனம் சார்ந்த விஷயமா இருக்கிறதுனால ஆண் அங்க சமைக்கிறது இல்லை, பெண்ணுக்கு தான் அங்க பிரதானம். அதிகாரமும் பணமும் எங்க புழங்குதோ அந்த இடத்துல பெண்களை அனுமதிப்பது கிடையாது. அதிகாரம் எங்க இருக்குதோ அந்த இடத்துல வந்து இப்ப ஆண்களுக்கு தான் முக்கியத்துவம் இருக்கும். இது சமையல்ல மட்டும் இல்ல, கோயில் கருவறையிலும் அப்படி. ரோட்டு கடையில மீன் வறுக்கிறது, அதை பார்த்துட்டு அவங்க அப்பா மூக்குல துணியை வச்சுக்கிறாரு. இவ வந்து ரொம்ப மகிழ்ச்சியா அந்த நறுமணத்தை இழுத்து அனுபவிக்கிறாருங்கிற அந்த ஷாட் வந்து அவர் பின்னால எப்படி இருக்க போறாங்கிறத சொல்றதாவும் இருந்தது. லேடிஸ் சூப்பர் ஸ்டார் nayanthara நடிச்சு வந்திருக்கிற படம் Annapoorani, அவங்களோட எழுபத்தைந்தாவது படம். அது என்ன லேடிஸ் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா, ஏற்கனவே ஆண் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் இருக்கிறதுனால இவங்களை லேடிஸ் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம். ஏன்னா அவர் ஆண் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறதில்ல. சூப்பர் ஸ்டார் அப்படி பொதுவாக சொன்னால் அது ஆண் பாலினம். சூப்பர் ஸ்டாருங்கிறதே ஒரு ஆண் பாலினமாக, ஒரு ஆங்கில வார்த்தையிலேயே ஆண் பாலினமாக நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். அதனால சூப்பர் ஸ்டார்னா அது ஆண் பாலினம், அதனால லேடிஸ் சூப்பர் ஸ்டார்னு சொல்லணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை தமிழ் சினிமாவில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்படிதான் இந்த படத்தில் டைட்டில் போடப்படுது நயன்தாராவுக்கு. ஏன்னா எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தில் வந்து சிறந்த விஷயத்தை செய்யும் போது ஒரு பெண் செஞ்சாங்கன்னா அதை வந்து பெண்ணுன்னு அடையாளப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அந்த கிரெடிட்டை இன்னொரு ஆணோட சேர்த்து சொல்லணும்னு அப்படின்ட்டு இருக்கு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு மிக சிறந்த நடிகர், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுபோல் ஆச்சி மனோரமாவை பற்றி சொல்லும் போதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பொம்பளை சிவாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேற யாராவது ஆண்கள் ரொம்ப நல்லா நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து இவங்க வந்து ஆம்பளை மனோரமா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சரி, அது இல்லை இந்த படத்தோட விஷயம். இந்த படம் ஓடிடி தளத்தில் வெளியாகி வந்து டப் பண்ணி போட்டிருக்கிறாங்க. தமிழில் தான் அது தயாராகிருக்குது. அது ஹிந்தியில் பார்த்த சங்கிகள் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதில் வந்து ராமனை குறித்தும் அப்புறம் இந்து கடவுள் ராமனை குறித்தும் இந்து பெண்ணை பொறுத்து ஒரு ஒரு பெண்ணை குறித்தும் வந்து ரொம்ப மோசமாக சித்தரிக்கிறாங்க, எங்கள் மனசு ரொம்ப புண்படுது அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. மகாராஷ்டிரத்தில் மும்பையில் போட்ட வழக்குக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துங்க, அந்த படத்தில் இருக்கிற டைரக்டர் ப்ரொடியூசருக்கு நோட்டீஸ் கொடுத்தா கூட ஒரு லாஜிக் இருக்குது. நடித்த வந்து நயன்தாராவுக்கும் அந்த ஹீரோவை கூட நடிச்சிருக்கிற ஜெய்க்கும் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது ஒன்று, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அப்போ அந்த படம் என்ன சொல்லியிருக்குது, ஒன்று ஒரு படம் அந்த Annapoorani படம் ரிலீஸ் தமிழில் தான் ரிலீஸ் ஆச்சு. தமிழில் ரிலீஸ் ஆன போது கூட அது நிறைய பேருக்கு இங்கே தெரியல. அப்போ ஒரு படம் தமிழ்லையோ ஹிந்திலேயோ டக்குன்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா அது ஒரே வழி, சங்கிகள் எதிர்ப்பு தெரிவித்தா எல்லாருக்கும் தெரியும்னு. மகாராஷ்டிரத்தில் இருக்கிற சங்கிகள் எதிர்ப்பின் மூலமாக தமிழ்நாட்டிலையும் அந்த படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் என்னன்னா, வெளியில இருக்கிற சங்கிகள் வந்து எதை வேணுமாலும் சொல்லுவான், ஒரு படம் கொடுத்து என்ன வேணுமாலும் சொல்லுவான், எதிர்ப்பு தெரிவிப்பான், தேட்டர் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவான், சரிதான்.
ஆனால் அதை நீதிமன்ற விசாரணைக்கு எடுத்துக்கிட்டதும், அதை ஒரு விசாரணைக்கு போனதுக்கு பிற்பாடு அந்த விசாரணை சந்திப்பதற்கு முன்னாலேயே நெட்ஃப்ளிக்ஸ் தளம் வந்து டக்குன்னு தன்னோட ஓடிடி இதில் இருந்து தூக்குனதை பார்த்தா, வெளியில சங்கிகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே, அது போலவே அவங்க சங்கிகளோட மனம் புண்படக்கூடாதுங்கிற மாதிரி சங்கிகள் நெட்ஃப்ளிக்ஸில் இருப்பாங்களோ என்னமோ தெரியல, அவங்க உடனே அதை வந்து நீக்கியிருக்கிறாங்க. இதுக்கு ஒருபடி மேலே போய் ஜி நிறுவனம் என்ன பண்ணிருக்குது, மன்னிப்பு வர கேட்டிருக்கிறாங்க அவங்க அப்படின்னு. ஏன்னா ஜி நிறுவனம் நிறைய இஸ்லாமியர் எதிர்ப்பு கண்ணோட்டத்தோட நிறைய திரைப்படங்களை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம நிறுவனத்திலிருந்து இப்படி ஒரு படமா சங்கிகள் வந்து மனம் புண்படுகிற அளவுக்கு ஒரு படத்தை வெளியிட்டுட்டோமான்னு அவங்க பதட்டப்பட்டாங்க போல தெரியுது. அவர் மன்னிப்பு வர கேட்டிருக்கிறாங்க. இதை ஓடிடி தளத்திலிருந்து நீக்குவதற்கும் மன்னிப்பு கேட்பதற்கும் அந்த படத்தில் அப்படி படுபயங்கரமான கருத்துக்களை, இந்து மதத்தில் கடவுளை கும்பிடுகிற எதுவும் அவங்கள வந்து புண்படுத்துகிற மாதிரி காட்சிகள் எதுவுமே இல்லை. அதில் குறிப்பிட்டு சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், ஒன்று ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட நயன்தாரா கிட்ட ஜெய் சொல்கிறாரு. அந்த மாதிரி கேட்ரிங் படிக்கிறாங்க. கேட்ரிங் படிக்கும்போது அவங்க வந்து ஒரு ஒரு ஐயங்கார் குடும்பத்திலேருந்து வந்ததுனால அவங்க வந்து நான் நான்வெஜ் எல்லாம் தொட மாட்டேன், நான் கோழியெல்லாம் கட் பண்ண மாட்டேன்னு அவங்க கல்வியை விட்டே போகிறேன் அப்படின்னு அவங்க போகும்போது அவர் வந்து கன்வின்ஸ் பண்ணி பதில் சொல்கிறார். அதெல்லாம் கிடையாது, ராமனே சாப்பிட்ருக்கிறாரு உங்கள் ராமனே அப்படின்னு சமஸ்கிருத ஸ்லோகத்தில் இந்த படத்தில் சொல்லப்பட்ட ராமன் மாமிசம் சாப்பிட்டான்னு சொன்னது படத்தோட க வசனகர்த்தாவோ டைரக்டரோ அல்லது வந்து அந்த ஜெய்யோ நயன்தாராவோட கருத்தல்ல. ராமாயணத்தில் வால்மீகி ராமாயணத்தில் இருக்கிற ஸ்லோகத்தை சமஸ்கிருத ஸ்லோகத்தை சொல்லியே சொல்லியிருக்கிறாங்க ஆதாரப்பூர்வமாக அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்த்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கு பிற்பாடு அவங்க போகிறாங்க. பின்னால் நயன்தாரா வந்து ஒரு முஸ்லீம் பெண் மாதிரி அவங்க தொழுகையெல்லாம் நடத்தி பண்ணுறது, ஒரு இந்து பெண் அப்படி காமிச்சது எங்களுக்கு வருத்தமாக இருக்குன்னு ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். படத்தோட துவக்கத்தில் அந்த கதைக்களம் ஒரு சூழலில் ரொம்ப டைரக்டர் வந்து ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கிறார். சமையல் சார்ந்து ஒரு அக்ரஹாரத்து சமையல் ஆரம்பித்து ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டலில் சமைக்கிற ஒரு சீஃப் குக் ரொம்ப உலகத்தரமான உணவுகள், பல்வேறு உணவுகள் குறித்தான விஷயங்கள்ல அது எப்படி இருக்குது, என்ன பண்ணுவாங்கங்கிற டீட்டெயில்ஸோட வச்சு பண்ணியிருக்கிறாரு. அதையே ஒரு கிளைமேக்ஸாக பண்ணியிருக்கிறார். பரபரப்பாக வந்து இன்னைக்கு இருக்கிற சூழலில் வந்து ஒரு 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 முந்நூறு துப்பாக்கி, நாலாயிரம் ஒரு ஆட்கள், பீரங்கி, அது இதெல்லாம் வச்சு கிளைமேக்ஸ் எடுக்கிற சூழலில் சமையல் கலையை வைத்துக்கொண்டு அங்கே கட் பண்ணுற கத்தியும் இதையும் கத்திரிக்காயும் வச்சுக்கிட்டு அவர் வந்து இப்படி ஒரு ஒரு கிளைமேக்ஸோட படத்தை பண்ணியிருக்கிறாருங்கிறது ரொம்ப சிறப்பானது. எனக்கு அந்த படம் பிடிச்சிருக்குது. இன்னொன்று, இவங்க சொல்கிற குற்றமாக சொல்லுகிறாங்கல்ல மனம் புண்பட்டுருச்சுன்னு, அந்த படம் அதில் வந்து அதுதான் அந்த படத்தில் நெகிழ வைக்கிறதாவும் இந்த படத்துக்கு ஒரு நல்ல பொலிட்டிக்கல் வேல்யூ கொடுக்குற படமாகவும் இருக்குது, நேர்மையாக இருக்குது. அதில் வந்து இவங்க சார்பு அவங்க சார்பெல்லாம் இல்லை. அதுக்காக டைரக்டர் ரொம்ப நிச்சயமாக பாராட்டலாம். இந்த சமையல் கலை இதில் முதல்ல காட்டப்படுற வந்து நயன்தாரோட அப்பா வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அக்ரஹாரத்தில் ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு வந்து நைவேத்தியம் செய்கிற அந்த வளகாரத்தை பண்ணுறவர், அந்த டெய்லி அதை காலையில எழுந்து பண்ணி கொடுக்குறவர், அந்த சமூக சமையல் ச பண்ணுற சமூகத்தை சேர்ந்தவர், பார்ப்பனர் சமூகத்தில் அப்படி ரொம்ப ஆச்சாரமாக செய்கிறது. ஒரு காட்சியில் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வரவங்க கிட்ட வந்து இதான் மடப்பள்ளி அப்படின்னு அங்கே இருக்கிற வேலை செய்கிற ஊழியர் சொல்கிறாரு. இது உள்ளே போகலாமான்னு வெள்ளைக்காரங்க கேட்குறாங்க. இது உள்ள நானே போக முடியாதுன்னு அவர் சொல்கிறார். நானே என்ன, அவர் என்ன பெரிய பெரிய கலெக்டர் போஸ்டா, மந்திரியா, மந்திரியே போக முடியாது அப்படிங்கிறது தான் ஒன்று. அவர் ஒரு அந்த கோயில் ஊழியர், நானே போக முடியாது அப்படின்னு சொல்கிறது என்னன்னா இந்துவே போக முடியாதுன்னு ரிலேட் பண்ணுறாங்க.
இன்னொன்று, சமையல் செய்கிறவங்க மட்டும்தான் அங்கே போகணும்னு சொன்னால் எல்லா சமையல்காரரும் போயிட முடியாது. அந்த சமையல் செய்கிறவங்க வந்து இந்திய சமூகத்தில் சமையல் செய்வதை வந்து ஒரு இழிவான குறியீடாக பார்க்கப்பட்டது. சமையல்காரன் அப்படின்லாம் இருக்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் சமையல்காரர்கள் எல்லாரும் ஒரே அளவும் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். சமையல் செய்கிற எல்லாரும் உளவு ஒரே மாதிரி கிடையாதுன்னு சொன்னால் அதில் ஹோட்டலில் செய்கிறவங்க அல்லது கோயிலுக்கு செய்கிறவங்கள வித்தியாசம் இருக்கலாம். சரி, கோயிலுக்கு செய்கிறவங்கள எல்லாரும் ஒரே அளவுகள் கிடையாது. மாரியம்மன் கோயிலுக்கு பூசை செய்கிற, மாரியம்மன் கோயிலுக்கு சமையல் செய்கிற ஒருத்தரும் இங்கே ஸ்ரீரங்கம் கோயிலில் சமையல் செய்கிற ஒருத்தரும் சம அளவு கிடையாது. அப்போ அங்கே என்னன்னா, அந்த இடத்துல நாங்களே நினைச்சாலும் போயிட முடியாதுன்னா இந்துக்கள் யார் நினைச்சாலும் போயிட முடியாதுன்னு இல்லை, பார்ப்பனர்கள் கூட சிலர் போக முடியாதுன்னு அதை சொல்லுவாங்க. ஆனால் என்னன்னா, அந்த இடத்தில் பார்ப்பன சமையல்காரர் மட்டும்தான் போக முடியும். ஒரு இந்து என்பதற்காக சமையல் தெரிந்த இன்னொரு சமூகத்தவங்க யாரும் போயிட முடியாதுங்கிற ஒரு ரகசியம் அந்த மடப்பள்ளிக்குள்ளார பயங்கரமாக மர்மமாக பூட்டி கிடக்குது அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, உள்ளார வந்து இந்து இறை நம்பிக்கை கொண்ட ஒருத்தர் வந்து அந்த மடப்பள்ளிக்குள்ளார போயிட முடியாதுங்கிறது மட்டுமல்ல, சமையல் கலை தெரிந்தவராக இருந்தால் சமையல் கலை தெரிஞ்சவங்க யாருமே அது உள்ள போய் யாருமே போயிட முடியாதுங்க, ஜியர் கூட போக முடியாதுங்கன்னு அதை இட்டுக்கட்டலாம். மாறாக போக முடியாதுங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த சமையல் கலைக்கு போகணுங்கிற அடிப்படை தகுதி அவர் பார்ப்பனராக இருக்கணுங்கிறது முதன்மையானது. அது வந்து அந்த அது வந்து முதன்மையானது. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, மடப்பள்ளியில் செய்து மடப்பள்ளியிலிருந்து சாமிக்கு கொண்டு போகிறது, கருவ கருவறைக்கு கொண்டு போகும்போது அதை திறந்தெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க, மூடி கொண்டு போவாங்க. ஏன்னா மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க கோயிலுக்குள்ள வரவங்க அதை பார்த்தாலே தீட்டாயிடும் என்பதற்காகத்தான் எந்த ஆகம விதிப்பட உள்ள எந்த கோயில்கள், அது பெருமாள் கோயிலோ சிவன் கோயிலோ அம்மன் கோயிலோ எதுவாக இருந்தாலும், அம்மன் அம்பாள் கோயிலோ எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை மூடி கொண்டு போவாங்க, பார்த்தா கூட தீட்டாயிடும்னு. அப்போ பார்த்தாவே தீட்டாயிடும்னா உள்ளே போகிறதுக்கு விடுவாங்களா அப்படிங்கிற ரகசியமும் அதுக்குள்ளார இருக்குது. ஸோ அதை உயர்வாக சொல்லியிருந்தாலும் அது ஒரு குறைபாடாக டைரக்டர் சொல்ல முடியாது. அது இருக்கிற சூழலை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த படத்தில் காட்டப்படுற நான்வெஜ்ஜை வந்து இன்றைக்கி நிறைய கேட்ரிங்கில் வந்து கேட்ரிங் செய்கிறதுல வந்து நிறைய குக்காக போயிருக்கிறவங்கள வந்து பெண் ஆண் அப்படிங்கிற பேதம்லாம் தாண்டி எல்லாரும் போயிருக்கிறாங்க. என்னென்னா அது ஒரு முதலாளித்துவ சமூகமாக மாறினதுக்கு பிற்பாடு அது வந்து எல்லாருமே அதை கற்றுக்கலாம் அப்படின்னு மாறி இருக்குது. இந்திய சமூகத்தில் வந்து முடிவெட்டும் தொழில் என்பது ஒரு குறியீடு வந்து ஒரு மோசமான குறியீடாகவும் ஒரு இழிவான தொழிலாகவும் கட்டமைச்ச சமூகத்துக்குள்ளார வெள்ளக்காரன் வருகைக்கு பின்னால் அது ஒரு நவீனமாக மாறி அது இன்னைக்கு வந்து அது வந்து அது ஒரு ஒரு முதலாளித்துவ வடிவத்தில் அது வந்து இப்போ வருமானம் வரக்கூடிய தொழிலாக மாறினதுக்கு பிற்பாடு இன்னைக்கு வந்து முடிவெட்டும் பியூட்டி பார்லர் பெண்கள் கூட முடிவெட்டிக்கலாம் அப்படின்னு சம் போறதுக்கு பிற்பாடு இப்போ ஆச்சாரமான பெண் வந்து சமையல் கலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு இந்த படம் சொல்லுது. ஆச்சாரமான பெண்கள் தான் முடிவெட்டு நிலையம் வச்சிருக்கிறாங்க. நிறைய நிறைய பியூட்டி பார்லர் வந்ததுக்கு பிற்பாடு பெண்களுக்கான பியூட்டி பார்லர் அது முடிவெட்டும் கடை தானே. அந்த இடம் யாரு பார்த்தீங்கன்னா ஆச்சாரமான சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஆச்சாரமான சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆண்களே முடிவெட்டும் கடைக்கு போறது தீட்டு அப்படிங்கிற சமூகத்துக்குள்ளார பெண்கள் போய் அங்கே பியூட்டி பார்லருக்கு போய் ஹேர் கட் பண்ணிக்கிறது முடி வெட்டிக்கிறது தீட்டுங்கிறதெல்லாம் தாண்டி அந்த கடையை நடத்துறதே பெண்கள்னு மாதிரி இன்னைக்கு ஏராளமான தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பியூட்டி பார்லர் நடத்துறதுல பார்ப்பன சமூகத்தை பெண்கள் கணிசமாக இருக்கிறாங்க. ஒரு விஷயம் வந்து ஒரு பண மதிப்போட பொருளாதார மதிப்போடு உயரும் போது சமூகத்தில் யார் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறாங்களோ அவங்க அதை கைப்பற்றுவாங்கங்கிறது ஆங்கிலம், சமையல் கலை, பரதநாட்டியம் இன்னும் பல்வேறு விஷயங்கள் அது மாதிரியான மாற்றத்துக்கு உள்ளா இருக்குது. தனக்கு லாபம்னா அதில் முதல்ல போய் நிற்பாங்கன்னு. ஆனால் இந்த படத்தில் சமையல் பற்றி சொல்லியிருக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இதில் இந்திய சமூகத்தில் வந்து சமையல்னா பெண்கள் தான் வீட்டுக்குள்ளே சமைக்கிறது. இந்த படமும் சொல்லுது, ஒரு பெரிய ஒரு ஹோட்டலுக்குள்ளே இவ்வளோ பெரிய செவன் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே ஒரு பெண் வந்து போய் சமைக்கிறது பெரிய விஷயமா இருக்குதுன்னு சத்யராஜ் சொல்கிறா, அதை நீ பிரேக் பண்ணணும்னு. ஆனால் அது ஏன் இந்திய சமூகத்தில் வந்து ஆண்கள் வந்து வீட்டுக்குள்ளே சமைக்க மாட்டாங்க, ஆனால் வெளியில் அவங்க தான் சமைக்கிறாங்க. வீட்டுக்குள் சமைப்பது என்பது வருமானத்துக்குரியது கிடையாது, அது அதிகாரம் கிடையாது, வருமானம் கிடையாது, பொருளாதாரம் கிடையாது. வீட்டுக்குள்ளே சமைப்பது என்பது அது குடும்பத்துக்கு செய்கிற ஒரு பெண்ணோட சேவையாக இருக்கிறது. ஒரு அன்பான அடிமைத்தனம் சார்ந்த விஷயமா இருக்கிறதுனால ஆண் அங்கே சமைக்கிறது இல்லை, பெண்ணுக்கு தான் அங்கே பிரதானம். அதிகாரமும் பணமும் எங்கே புழங்குதோ அந்த இடத்துல பெண்களை அனுமதிப்பது கிடையாது. அங்கே பாசம் அன்புன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வச்சுப்பாங்க, அதை அவங்க பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதிகாரம் எங்கே இருக்குதோ அங்கே வந்து எங்கே அங்கே அந்த இடத்துல வந்து இப்போ ஆண்களுக்கு தான் முக்கியத்துவம் இருக்கும். இது சமையலில் மட்டும் இல்லை, கோயில் கருவறையிலையும் அப்படிதான். வீட்டுக்குள்ளார் பூஜை பண்ணுறது பெரும்பாலும் பண்டிகை நாட்களில் பெண்கள் தான். ஆனால் கோயிலுக்கு போனோம்னா அவங்க கோயிலுக்குள்ளார் கருவறைக்குள்ளே நுழையவே முடியாதுங்கிறது வந்து நடைமுறை தான் உண்டு. ஏன்னா அங்கே அதிகாரம் இருக்குது, அங்கே ஆண்கள் மட்டும் தான் போக முடியும், பெண்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பெண்கள் பூஜை செய்வாங்க அப்படிங்கிற இந்த முறையோடு சேர்த்து தான் அதை புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. Annapoorani படத்தை வச்சு இந்த சர்ச்சையோடு இதையும் கலந்து நம்ம பேச வேண்டி இருக்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். இந்த படத்தில் எதிர்ப்பு தெரிவித்த அந்த பகுதி இருக்குல்ல, ராமன் மாமிசம் சாப்பிட்டான்னு ஹீரோ சொல்கிறதுக்காக இவங்க கோச்சிக்கிட்டதும், பின்னால் வந்து நயன்தாரா ஒரு இஸ்லாமிய பெண் போல் இருப்பதுன்னு. அதில் என்ன விசேஷம்னா, அந்த ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து அவர் முஸ்லீமாக வர்றாரு, முஸ்லீமாக வர்றாரு. அதில் வந்து டைரக்டர் ரொம்ப பாராட்டணும். ஒரு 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 இந்து சமுதாயத்தை சேர்ந்த ஐயங்கார் பெண் ஹீரோயினாகவும் பேரலாக அவங்களுக்குள்ள ஒரு சின்ன லவ் எல்லாம் பெருசாக காட்டல, ஆனால் அவன் விரும்புகிறான், பின்னால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்கன்னும் போது ஒரு ஆணை வந்து இஸ்லாமியரும் காட்டினது வந்து டைரக்டர் நேர்மையாக தான் இருந்திருக்கிறாரு, இந்த முடிவெல்லாம் இல்லாமல் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பானது. ஏன்னா அந்த திரைக்கதை அதை கேட்குதுங்கிற அடிப்படையில் தான் அதை பண்ணியிருக்கிறாரு, வேணுமுனே எல்லாம் பண்ணலை. ஒரு இஸ்லாமிய இளைஞனோடு கூட சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு வருவாங்க, அவங்க தோழமையாக இருக்கிறாங்க. அதுக்கு பிற்பாடு அவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுதுன்னும் போது என்னென்னா, இந்த கதையின் கிளைமேக்ஸுக்கு வந்து அந்த இஸ்லாமிய நண்பன் குடும்பத்து அம்மாவோட ஒரு பழக்கம் தான் கிளைமேக்ஸுக்கு பயன்படுதுங்கிறதுனால அதை நேர்த்தியாக தான் பண்ணியிருக்கிறாரு, செயற்கையெல்லாம் பண்ணலை. ஆனால் அது ஒரு சிறப்பான விஷயம் இன்னைக்கு சூழல்ல. அப்போ இவங்க எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு என்ன காரணம்னு சொன்னால், அந்த பையன் ஒரு முஸ்லீம் பையனாக இருக்கிறான். அடிப்படையில் இன்னொரு விஷயம், வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தாங்கல்ல ஜெய்க்கும் இவங்களுக்கும், இயல்புலேயே ஜெய் ஒரு முஸ்லீமு, நயன்தாரா ஒரு கிறிஸ்டியன்ங்கிற பின்னணியும் அதில் சேர்ந்து இருக்க தான் செய்யுது. அப்போ அந்த காரணம் தான் ராமாயணத்தில் மேற்கோள் காட்டினதுக்கு பிற்பாடு இவங்க கோவப்படுறதுக்கு அடிப்படை காரணமாக இருக்குதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப ப்ரமோட் பண்ணி முதல்ல ஒரு பார்ப்பன குடும்பத்து சமையலை ரொம்ப ப்ரமோட் பண்ணி சொல்லிக்கிட்டே வந்தாலும் அதை வந்து கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக பேலன்ஸ் பண்ணிட்டாரு டேரக்டர். எனக்கு ரொம்ப பிடிச்சது கிளைமேக்ஸில் அந்த விஷயம்தான். அப்போ சின்ன வயசில் போகும்போது கூட இவர் சமையல், இவளோட நறுமணம், சுவை வந்து எந்த உணவாக இருந்தாலும் நல்ல உணவுங்கிற கண்ணோட்டம் அந்த குழந்தை பருவத்திலே அவளுக்கு இருக்குங்கிறதுக்கு ஒரு ஒரு பாடல் காட்சியிலே ஒரு வச்சிருக்காரு. ஒரு ப பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போகும்போது ரோட்டில் போகும்போது ரோட்டு கடையில் மீன் வறுக்கிறது, அதை பார்த்துட்டு அவங்க அப்பா மூக்கில் துணியை வச்சுக்கிறாரு. இவ வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த நறுமணத்தை அது வந்து இழுத்து அனுபவிக்கிறா அப்படிங்கிற அந்த ஷாட் வந்து அவர் பின்னால் எப்படி இருக்க போகிறாங்கிறத சொல்கிறது, அதோட லீடா லீடாக தான் கிளைமேக்ஸ்லேயே அதை வச்சிருக்கிறாரு. இன்றைய சூழலில் வந்து இஸ்லாமியர்களை ரொம்ப தீவிரவாதிகளாக சித்தரிப்பது, ஏதோ ஒரு மறைமுகமாக மோசமாக காட்டுற சூழலில் ரொம்ப திரைக்கதைக்கு தேவையான அளவுக்கு வந்து அந்த உறவுகளை பயன்படுத்தி பிரியாணியை தான் அந்த பெண் வந்து கிளைமேக்ஸில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும், ஆரம்பத்தில் வந்து மடப்பள்ளியில் செய்கிற சக்கரை பொங்கல் அது சார்ந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு கிளைமேக்ஸில் அவர் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு வந்தாரு, மற்ற உணவு ஆல்டர்னேட்டிவ் உணவு வரலன்னு பார்க்கும்போது கிளைமேக்ஸில் எல்லா உணவையும் தாண்டி ஒரு இந்தியாவிலே பெரிய சீஃப் குக்காக பெரிய ஒரு ஆளாக வரணும்னா அதுக்கு பிரியாணி செஞ்சால் தான் வர முடியுங்கிறத ஒரு பிரியாணியை ஒரு மாசாக வச்சு அவர் முடிச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பானது. பிரியாணி அவங்களுக்கு சரியாக செய்ய வராதுங்கிற சூழலில் ரொம்ப அழகாக அதை கன்வே பண்ணியிருந்தார். அந்த ஹீரோவோட அம்மா வந்து பிரியாணி ரொம்ப நல்லா செய்வாங்க. ஆனால் அவங்க பெரிய ம பெரிய சமையல் நிபுணர்லாம் கிடையாது. அவங்க கேட்கும்போது எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, நான் சமையல் பண்ணும்போது நான் தொழுகை நடத்திட்டு சமையல் பண்ணு, மற்றபடி அல்லாஹ் கொடுக்கறது தான் அந்த அம்மா சொல்லுவாங்க. அந்த ஞாபகத்தில் இந்த பெண் கிளைமேக்ஸில் தனக்கு சுமாராக தெரிஞ்ச பிரியாணியை அந்த கமிட்மெண்ட்டோடு செஞ்சால் நல்லா வரும்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு முஸ்லீம் பெண் மாதிரி தொழுகை பண்ணி அதுக்கப்புறம் பிரியாணி செஞ்சு அவங்க கப் வின் பண் வின் பண்ணுறாங்க அப்படின்னு முடிகிறது தான் இவங்களுக்கு எரியுது. இதில் வந்து டைரக்டர் வந்து வந்து வேணும்னு எல்லாம் எதுவும் பண்ணலை, ரொம்ப லாஜிக்கலாகவும் ரொம்ப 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 நெகிழ்ச்சியாகவும் இந்த காட்சியை ரொம்ப நேர்த்தியாகவும் பண்ணியிருக்கிறாரு. அதில் ரியாக்ஷன்ஸில் அந்த ஜெயிச்சதுக்கு பிற்பாடு அந்த ஜெய்யோட அம்மாவா வர இஸ்லாமிய தாய் வந்து இந்த நயன்தாரா வெற்றி அவங்க கொண்டாடி பார்க்குறதெல்லாம் நமக்கு அதை கட் பண்ணி போட்டதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்போ இவங்களோட நோக்கம் என்னென்னா, இஸ்லாமிய குறியீடாக இருக்கிற பிரியாணியை வந்து எல்லா உணவோடும் டாப்பாக படத்தை முடிச்சதும், ஒரு முஸ்லீமாக இருக்கிறவர் வந்து ப படத்தில் கதாபாத்திரமாக முஸ்லீமாக ஒருவர் ராமன் பற்றி மாமிசம் சாப்பிட்டதை சொல்கிறதுங்கிறதும் வாய்ப்பாக பயன்படுத்தி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் இந்த படத்தில் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கிறது வந்து அதுதான். இன்னொன்று, ராமன் பற்றியான ஸ்லோகத்தை கூட நீக்கிட்டா படம் சிங்க் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் இப்போ பெரிய தடையாக இருக்காது. ஏதோ ஒரு கன்வின்ஸ் பண்ணி ஒரு வசனம் பேசி திருப்பி கூட்டு வராங்க கூட வைக்கலாம். ஏன்னா ரொம்ப அவளை கன்வின்ஸ் பண்ணி நான் அதை செய்ய மாட்டேன், எங்கள் அப்பாவுக்கு துரோகம் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சி கோழியை நான் கட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வருவதற்கு இந்த வசனம் தான் மனதை மாற்றும். வேறு வசனம் சொல்லி வைக்க முடியாது. ஆனால் அதை ரீப்ளேஸ் பண்ணி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் கிளைமேக்ஸில் பிரியாணியை தவிர்த்து விட்டுட்டு வேறு உணவு வைக்க முடியாது, அதுதான் அதில் ஹைலைட்டு. அதை அந்த தொழுகையோடு சேர்ந்து, அந்த தொழுகை அந்த தாய் இஸ்லாமிய தாயோடு சேர்ந்து அதை ரிலேட் பண்ணி கம்போஸ் பண்ணி அந்த கிளைமேக்ஸை வச்சிருக்கிறது இன்னும் சிறப்பானது. அதை மாற்றிட்டாங்கன்னா படத்தில் ஒன்றும் பெருசாக இருக்காது பார்க்குறதுக்கு நிகழ்ச்சியாக. எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்குது. நிறைய நேரம் பேசிட்டேன், ஆனாலும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் மட்டும் சொல்லிடுறேன். இந்த சமையலில் பிராமின், நான் பிராமின், பிரியாணி, நான்வெஜ்ஜு, வெஜிடேரியன்லாம் விட்டுருங்க. இந்த சமையலுக்குள்ளாரியே வந்து பார்ப்பன சமையலுக்குள்ளாரியே ஐயர் ஐயங்கார் சமையல் பிரிவுன்னே இருக்குது. அதில் நீங்கள் பெருமாள் கோயிலில் கொடுக்குற புளியோதரை, சக்கரை பொங்கல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சுவையாக இருக்கும் சிவன் கோயிலில் கொடுக்குறத விடவும். இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐயங்கார் வீட்டு சமையலில் ரொம்ப ருசி நல்லா இருக்கும். இது ஐயங்கார் ஐயர் வெர்சஸ் ஐயர் அப்படின்னு அவங்களுக்குள்ள நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயர் வீட்டு ஐயங்கார் வீட்டு சமையல் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஐயர் வீட்டில் சொல்லிட்டீங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, அவங்க என்ன சமையல் பண்ணுவாங்க, சுத்தமாகவே பண்ண மாட்டாங்க, அவங்க வீட்டில் சுத்தமாகவே பண்ண மாட்டாங்க, நாங்கள் தான் சுத்தமாக பண்ணுவோம் அப்படின்னு. அதுக்கு என்ன உதாரணம் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோயில் உதாரணமே சொல்லுவாங்க. பெருமாள் கோயிலில் நீங்கள் பிரசாதம் கொடுத்தாங்கன்னா பாருங்கள், அங்கே இருக்கிற அர்ச்சகருக்கு கொடுக்கும்போது கையிலேருந்து வலிச்சு தான் கொடுப்பாரு. கையிலேருந்து உள்ள அந்த பக்கெட்டில் அந்த பிரசாத பையில சக்கரை பொங்கலையோ புளியோதரை கையிலேருந்து அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. எங்கள் சிவன் கோயிலில் வந்தீங்கன்னா குருக்கள் வந்து கரண்டில் தான் கொடுப்போம். நாங்கள் ரொம்ப ஹைஜீனிக் அப்படின்னு அந்த கான்ட்ரவர்சி எல்லாம் இருக்க தான் செய்யுது. வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பற்றி அப்புறம் பேசுவோம்.